நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
இந்த தடுப்பணை கட்டுறதுனால என்ன பயன்னா, இந்த பகுதியில் இருக்க நிலத்தடி நீர்மட்டம் பூரா வந்து இப்போ உப்பு தண்ணியில் இருக்கிறதெல்லாம் நல்ல தண்ணி ஆயிரும். எவ்வளவு கடலில் தண்ணி இருந்தாலும் அப்படி கவலை கிடையாது. இந்த தடுப்பணை கட்டிட்டா அவ்வளவு தண்ணி, உப்பு தண்ணியை பூரா கடலுக்குள்ள தள்ளிட்டு நல்ல தண்ணி கிடைக்கும். பொதுமக்களுக்கு நல்ல தண்ணீர் கிடைப்பதற்கும் விவசாயிகளுக்கு நல்ல தண்ணீர் கிடைப்பதற்கும் ஒரு மாபெரும் முயற்சியை செய்த தனபால் செஞ்சிருக்கார். அதுக்காக தான் நாங்கள்லாம் இங்கே வந்திருக்கோம். அதே போல் மற்றவர்கள் கேட்பதற்கு இன்னும் வேற ஒரு தடுப்பணையும் கட்டி கொடு, அதுக்கு வாங்க, அதுக்கும் கவர்மெண்ட்டை பணம் கேட்போம், பண்ணி கொடுப்போம். அதனால் இந்த தடுப்பணை கட்டுவதால் நாங்கள் கேட்குறதே காவிரியில் வர்ற வெள்ளத்தெல்லாம் தடுக்கிறதுக்காக காவிரியில் வந்து பத்து கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை, கொள்ளிடத்துல பத்து கிலோமீட்டர் ஒரு தடுப்பணை, அது இல்லாமல் முப்பது கிலோமீட்டருக்கு ஒரு கதவணை. இதை கட்டிட்டா நிலத்தடி நீர்மட்டம் ஏறிடும். இப்போ ஐநூறு அடி ஆயிரம் அடிக்கு போன நீர்மட்டம் மேலே வந்துடும். இந்த பகுதியில் கட்டினா கடல் நீர் வராது, உப்பு நீர் ஆகாது, நல்ல நீர் கிடைக்கும் மக்களுக்கு. அங்கே கட்டுனாமா காவிரி குளத்தில் கட்டினா நிலத்தடி நீர் மட்டம் உயரும், விவசாயிகள் பொதுமக்கள் நல்லா இருப்பாங்க, வருங்காலம் சந்ததி நல்லா இருக்கும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம். இன்றைக்கு ஒரு பெரிய போராட்டத்தை தனபாலையா பேரணி, அது போராட்டம் தானே, அது பேரணியா பேரணின்னு பேர் தானே ஒழிஞ்சு இந்த கேட்டால் தான் கிடைக்கும்.
பேரணி.
அழுத புள்ள தான் பால் குடிக்கும். அம்மிக்கு அ அம்மிக்கு கால் கிடையாது, ஆனால் அடி மேல் அடித்தால் அம்மி நகரும்பதற்காக இன்றைக்கு ஒரு பெரிய பேரணியை நடத்தி இந்த கலெக்டர் சொல்லிட்டார். இன்னைக்கு கண்டிப்பாக இதனை முடித்தார்கள். இன்னும் ஒரு கேட்கறவுக்கு வரட்டும், நாங்கள் அதையும் பண்ணித்தரேன்னு சொல்றாரு.
இந்த தமிழ் டெல்டா மாவட்டங்களில் ரெண்டாவது பிரதான வடிகாலாக இருக்கக்கூடிய வெட்டாட்டில் இருபத்தி ஒன்பது கிராமங்கள் அப்பர் ரீச்சில் இருக்கு, மூணு கிராமம் மட்டும் டவுன் ரீச்சில் இருக்கு. இப்போ இருபத்தி ஒன்பது பேர் நன்மை அடைகிறது சௌரியமா, இல்லை மூணு பேருக்கு மட்டும் பாதிக்கிறதாக இருபத்தி ஒன்பது பேர் பலனையும் நிப்பாட்டிடுவோமா அப்படின்னு தான் சீர்தூக்கி பார்க்கணும். எந்த ஒரு செயலை செய்யும் போதும் ஒரு ஐந்து சதவீதம் பேர் பாதிப்படைவாங்க, அதுக்கு மாற்று ஏற்பாடு தான் செய்யணுமே தவிர அதுக்காக இந்த திட்டத்தையே கைவிடணும்னு சொல்லக்கூடாது. ஆனால் இன்னைக்கு நிலைமை என்னன்னா, அந்த பகுதி மக்களை தூண்டி விட்டு அரசியல் வந்து இன்னைக்கு நடக்குது. அதாவது இந்த பகுதிக்கு சம்பந்தமே இல்லாதவர்கள், இந்த ஆத்தினுடைய கரையிலிருந்து ஆறு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கிற ஒருத்தர் வந்து எனக்கு பாதிப்புன்னு சொல்றது நகைப்புக்குரிய செயலா இருக்கு. இந்த இருபத்தி ஒன்பது கிராமங்கள்ல ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு ஆத்துக்கரையில நல்ல குடிநீர் நீராதாரம் சேமிக்கப்பட்டு பூமிக்கு உள்ளே செலுத்தப்பட்டு செயற்கையாக உள்ளே செலுத்தப்படும் போது குடிநீர் மேல்மட்டம் உயர்ந்து அந்த பகுதி மக்களுக்கு ஒரு நல்ல தண்ணி கிடைக்கும். ஆனா இன்றைய தேதி வரைக்கும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர்ல பாஸ்பரஸ் கண்டென்ட் மிக அதிகமா இருக்கு. அதனாலதான் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலேயே தோல் நோய் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள், மக்கள் இருக்கிற பகுதி அப்படின்னு சொன்னா நாகப்பட்டினம். சோரியாசிஸ் எக்ஸிமா அதிகமாக இருக்கிறதுக்கு நல்ல குடிநீர் கிடைக்காது. ஆனா இன்னைக்கு இந்த தடுப்பணை அமைஞ்சா பதினேழு கிலோமீட்டருக்கு ஒரு டிஎம்சி அளவுக்கு ஸ்டோரேஜ், கிட்டத்தட்ட அரை டிஎம்சிக்கு உத்தரவாதம்.
அந்த தண்ணீர் சேமிக்கும் போது இந்த பகுதிக்கு ஒரு நிரந்தரமா நாகப்பட்டினம் நகரம், நாகூர் நகரத்துக்கெல்லாம் இதை தாண்டி இந்த இருபத்தி ஒன்பது கிராம மக்களுக்கும் நல்ல குடிநீர் கிடைக்கிறதுக்கு ஒரு இயற்கை தந்த கொடை வாய்ப்பு தான் இந்த வெட்டாறு. அதுல தடுப்பணை என்பது மிக மிக வரவேற்கக்கூடிய ஒன்று. ஆனா ஆனா சித்து விளையாட்டு விளையாடுறவங்களாம் யாருன்னா இந்த வாய்ப்பை கொண்டு அந்த மக்களிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி சுயலாபம் பார்ப்பதற்காகவும் தனிநபர்னுடைய ஆதரவுக்காகவும் ஒரு கெட்ட செயலை அரசியல் கட்சிகள் இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மிக மிக வருத்தத்துக்குரியது, கண்டனத்துக்குரியது. சுயலாபம் பார்க்கறதுக்கு வேற இடம் இருக்கு, அரசியல் செய்வதற்கு வேற இடம் இருக்கு இந்த அரசியல் கட்சிகளுக்கு. மாறா ஒரு தடுப்பணை என்கிற திட்டத்தை அவங்க கொஞ்சமாவது கள ஆய்வு செய்யணும். ஒரு அரசியல் கட்சி என்பது எங்களுடைய ஓட்டு அவங்களுக்கும் வேணும் அப்படின்னா அவங்க பெரும்பான்மை மக்களுக்கு நன்மை கிடைக்குதா இல்ல பர்டிகுலரா அந்த மூணு கிராமத்துக்கு மட்டும் கிடைக்குதான்னு அவங்க ஒரு கள ஆய்வு செஞ்சு அதனுடைய அடிப்படையில ஒரு முடிவெடுத்து போராடனா நாங்களும் அவங்களுக்கு ஆதரவு கொடுப்போம். ஆனா மாறா இருபத்தி ஒன்பது கிராமத்துக்கும் கிடைக்கக்கூடாது, இந்த மூணு கிராமத்துல ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி அரசியல் ஆதாயம் தேடுவது என்பது வருத்தத்துக்குரியது, கண்டனத்துக்குரியது.